ஒட்டுமொத்த காங்கிரசையும் வச்சு செய்த மோடி தேசிய அளவில் வைரலாகும் சம்பவம். பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் ஆட்சி செய்வது மட்டுமல்லாமல் பிரிட்டிஷ் மற்றும் காங்கிரஸ் பிடிகளில் தொன்மையான இந்திய மரபுகள் சந்தித்த பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து வருகிறார். நமது மண்ணின் கல்வி முறையை ஒழித்து ஆங்கிலேயர் மெக்காலே கொண்டு வந்த கல்வியை புகுத்தி இந்தியர்களின் அறிவும் திறனும் மட்டுப்படுத்தப்பட்டது. அதை சரி செய்ய காங்கிரஸ் ஆட்சி முனையவில்லை. அதை வேரோடு மாற்றியமைக்கத்தான் தேசிய புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது இயற்றப்பட்டது. மாணவர்கள் வெறும் தகவல்களை மனப்பாடம் செய்யும் கருவிகளாக மட்டும் இல்லாமல் அவர்களது திறன்களை மேம்படுத்த வைக்க அல்லது கண்டுபிடிக்க வைக்க புதிய கல்விக் கொள்கை முயலும் என்று கல்வியாளர்கள் கூறி வருகின்றனர். இப்படிப்பட்ட அடிப்படை மாற்றத்திற்கு வித்திடும் புதிய கல்விக் கொள்கை போல் பிரதமர் narendramodi கொண்டு வந்த இன்னொரு மறுமலர்ச்சி திட்டம் பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டம். நமது நாட்டின் பல்வேறு பாரம்பரிய பதினெட்டு கைவினை தொழில்களை காப்பதற்கும் அந்த தொழில் செய்பவர்களின் வாழ்க்கையில் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய கடன் உதவி, பயிற்சிகள் அளிப்பதை விஸ்வகர்மா திட்டம் உறுதி செய்கிறது. இத்திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் விஸ்வகர்மா தினத்தன்று பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதுகுறித்து சமீபத்தில் கோவை வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman விஸ்வகர்மா திட்டத்திற்கு நாடு முழுவதும் இரண்டு கோடி பேர் பதிவு செய்திருக்கின்றனர். பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து வர தமிழ்நாட்டிலோ அது குறித்து நோட்டிஃபை செய்யவில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் திமுக தரப்பிலோ விஸ்வகர்மா குலத்தொழிலை ஆதரிக்கிறது என தங்களது அரசியல் லாபத்திற்காக இந்த திட்டத்தை தமிழக மக்களிடம் சென்று சேர விடாமல் சப்பை கட்டு கட்டி வருகின்றனர். நேற்று விஸ்வகர்மா திட்டத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு கொண்டாடப்பட்டது. அதேபோல் மகாராஷ்டிரா வார்தா மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி விஸ்வகர்மா திட்டம் குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது, நமது பாரம்பரிய திறன்களை ஆங்கிலேயர்கள் முற்றிலுமாக ஒழிக்க சதி செய்தனர். நாட்டுப்புற பாரம்பரிய கலைகளுக்கு மகாத்மா காந்தி புத்துயிர் அளிக்க முயற்சி செய்தார். சுதந்திரத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தினரை கண்டுகொள்ளவில்லை. இந்த சமுதாயத்தினரை காங்கிரஸ் அரசு புறம் தள்ளியது. அவர்களது வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியது. அவர்களுக்கான நீதி மறுக்கப்பட்டது. எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவினர் விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். கடந்த ஓராண்டில் பதினெட்டு துறைகளைச் சேர்ந்த இருபது லட்சம் விஸ்வகர்மா சமூகத்தினர் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். சுமார் எட்டு லட்சத்திற்கும் மேலான கைவினை கலைஞர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது என்று பேசியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.